சில பேர் சுயேட்சை நினைப்பான், நான் எப்போ முன்னுக்கு வர்றது, எப்போ நான் தனியாக ஊழிய ஆரம்பிக்கிறது. எலிசா பார்க்கிறார், எலியா எடுத்துக்கொள்ளப்படுகிற வரைக்கும். அப்போ என்ன கேட்கிறார்? உமக்குள் இருக்கிற ஆவியின் வரங்கள் எனக்கு ரெட்டிப்பாக வர வேண்டும். அந்த சால்வை வந்து இதை மேலே அடையாளம் பாருங்க, தேவ மனுஷர்களுக்குள்ளே அதை நீ கண்டால் உனக்கு கிடைக்கும். அந்த சால்வை வந்து என் மேலே விழுகிறது, ரெட்டிப்பான நன்மைகள், ரெட்டிப்பான பெருக்கம் வருகிறது. ஆவியின் வரங்கள் ரெட்டிப்பான விதத்தில் கிரியை செய்ய ஆரம்பிக்கிறது. இல்லை, எதற்கு நான் அதை சொல்லுகிறேன்னா, அவ்வளோ நாட்கள் அடங்கி இருக்கிறார். நல்ல வசதியான குடும்ப பின்னையை சேர்ந்த மனுஷன் தான் எலிசா. இது வசதிக்கோ வாய்க்காலுக்கோ வருகிறது இல்லை ஊழியத்துக்கு. இதெல்லாம் வந்து தேவத்திட்ட நிறைவேற நிறைவேற தேவன் ராஜ்யத்தை தேட இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கூட்டி கொடுக்கப்படும். இப்போ இந்த யூடியூப்லெல்லாம் விமர்சிக்கிறாங்க இல்லையா, வளமான போதகர்கள், ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்கிறாங்க போதகர்கள். இவர்களுக்கு ஏன் சொகுசு கார், இவங்களுக்கு ஏன் காரு, பங்களா, வீடு, வாசல், இயேசுநாதர் இப்படியா வந்தாரெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா. இதெல்லாம் தேவ ராஜ்யத்தை தேட தேட கர்த்தர் அவர்களுக்கு கொடுக்கிறார். அப்படி தான் நம்ம எடுத்துக்கொள்ளணும். இதுக்காக ஊழியத்துக்கு வந்தவன் ஒன்றும் இல்லாத போயிடுவான். ஒன்றும் இல்லாத வந்தவன் தேவனை நோக்கி பார்க்கிறவன் தேவன் எல்லாவற்றையும் ஏற்ற காலத்தை தர வல்லவர். இப்படிப்பட்ட விமர்சகர்களையும் கர்த்தர் அனுமதித்து கொண்டே வருவார். ஏன்னா தான் மனுஷன் புகழ்ச்சியில் எங்கேயும் வஞ்சிக்கப்பட்டக்கூடாது. ஒருவனுடைய புகழ்ச்சியை அவனுக்கு வருகிற பெரிய சோதனைன்னு வேதம் சொல்லுது. அதுக்காக இந்த முட்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அந்த முட்களை கர்த்தரை ஏற்ற காலத்தில் அழித்து போடுவார். அந்த பண்படுத்தப்பட்ட நிலமாக இருக்கணும்னு சொல்ல வரேன். தேவ சமூகம் இருக்கிறவங்க இது இப்படி தான் இருப்பாங்க. தேவ சமூகம் என்பது அடங்கி சேவித்தல் இருக்கிறது. ஏற்றுக்கொள்ளணும், அந்த சூழ்நிலையை ஏற்றுக்கொள்ளணும். சொந்த குடும்பத்தை சிலரால் ஏற்றுக்கொள்ள முடியாது. எல்லாம் ஒழுங்கும் கிரமமாக இருக்கணும். தகப்பன் மகன் விஷயத்தில் சரி, பெற்றோர்கள் விஷயத்தில் பிள்ளைகளுக்கு, பிள்ளைகள் விஷயத்தில் பெற்றோர்களுக்கும் சரி, பிள்ளைகள் பெற்றோரை குறித்ததான காரியங்களும் சரி, புதுசாக வர உறவினர்களும் சரி, திருமணம் என்ற பந்தங்கள் உருவாகுது இல்லையா, உறவுகள் உருவாகுது இல்லையா, இதெல்லாம் பிரச்சனைக்குள் அதிகமாக வரதுக்கு காரணம் என்ன? அவங்க ஏற்றுக்கொள்வது இல்லை. சிலர் பிரிந்து இருக்கிறது இல்லை, ஏற்றுக்கொள்கிறதும் இல்லை, பிரித்தெடுக்கப்படுகிற வாழ்க்கையும் கிடையாது. சேர்ந்திருக்கிறது சரீரம் விரும்புகிறபடியினால், பிரிக்கப்படுகிறது சரீரம் விரும்பாதபடியினால். இது அப்படியே சகஜ ஜனங்கள் போல தான் இருக்கும். இந்த நேம் ஆஃப் the Lord. இது இயேசுநாதர் ஒரு இடத்துல இருப்பார். பைபிளும் இருக்கும், ஜெபிக்கும், உபவாசிக்கும், எல்லாம் செய்யும், காணி கொடுக்கும், திருவிருந்து எடுக்கும், தேவ சபையில் இருக்கும், ஞானஸ்தானம் எடுத்திருக்கும். ஆனால் தெளிவு இருக்காது. ஆவிக்குரிய தெளிவு சொல்கிறேன். ஏன் ஏற்றுக்கொள்ள முடியலையே ஐயா உன் குடும்ப வாழ்க்கையை? இந்த பாவி படுபாவி மனுஷனை கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க, விசாரிக்காமல் பண்ணி வச்சுட்டாங்க, போச்சு என் வாழ்க்கையே போச்சு. உங்கள் வாழ்க்கை யாராலையும் போகாதுன்றதை தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். கர்த்தருடைய கரத்தில் என் எதிர்காலம் முத்திரிக்கப்பட்டிருக்கிறது. என் வாழ்க்கையை யாரும் அழிக்க முடியாது, கர்த்தர் ஒருவர் தான் அழிக்க முடியும். அவர் அழிக்கிற தேவன் அல்ல.